வணக்கம், ரூப்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ரூப்ஸ் சேனலில் பார்க்க போகிறது எங்கள் மாடி தோட்டத்தில் உள்ள பன்னீர் ரோஜா செடி தான் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். இந்த பன்னீர் ரோஜா செடியை பாருங்கள், பூ அப்படியே கொத்து கொத்தாக பூக்குது. எவ்வளோ டார்க் கலராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி பூத்ததுன்னா பயங்கர டார்க்காக இருக்கும், மறுநாள் வந்து கொஞ்சம் லைட் கலராக மாறிடும். இந்த பூ பாருங்கள், கொஞ்சம் லைட் கலராக மாறிடுச்சு. நான் வந்து ஒன்று விட்டு ஒரு நாள் பூவை முக்கால்வாசி பறிச்சிருவேன். பறித்து வந்து குளியல் பொடி அரைக்கும் போது அதோடு சேர்த்து போட்டு அரைச்சிடுறது. அப்படி இல்லைன்னா குல்கந்த் பண்ணுறக்காக ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்சுருவேன். ஒரு 4 நாள் 5 நாள் சேர்த்து வச்சேன்னா குல்கந்த் பண்ணலாம். அவ்வளோ பூ கிடைக்கிது எனக்கு. இந்த ரோஜா செடி வந்து நான் வச்சு ஒரு 5லேருந்து 6 வருஷத்துக்குள்ளே இருக்குங்க. ஆனால் அது மரம் மாதிரி வளர்ந்துருது. நான் வருஷத்துக்கு ஒரு வாட்டி டீப்பாக ப்ரூன் பண்ணுவேன். நம்ம ப்ரூன் பண்ணி ஒரு 6 மாதம் திருப்பி அதை மாதிரி மரம் மாதிரி வளர்ந்துரும். அது நல்லா ஃபாஸ்ட் க்ரோத் இருக்குது ரோஸ் செடியை பொறுத்த வரைக்கும். என்ன வெயிலுனாலும் எனக்கு பூ கொடுக்கும், மழை டைம்லேயும் பூ கொடுக்கும், பனி நேரத்துலேயும் சரி, எல்லா டைம்லேயும் எனக்கு நாட்டு ரோஸ் பூ கொடுக்குது. மற்றபடி தன்னால் வளரக்கூடியது. நான் இந்த இடத்துல ஷேட் நெட்டு கூட போடலை. நல்ல வெயில் தாங்கி தான் வளருது. வெயில், பனி, மழை எல்லாமே தாங்கி வளருது. நம்ம நாட்டு ரோஸுங்கிறதுனால அதுக்கு நல்ல வெயில் தேவைப்படுது. நல்ல வெயிலில் தான் இருக்குது. வெயிலில் இருக்கிறதுனால தான் நல்ல பூவும் எனக்கு கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.